T R B மற்றும் பள்ளி கல்வித்துறையில S G T exam பத்தின முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ டிஆர்பில அதிரடியாக வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா என்ற கேள்விக்கு இது சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியப்படல, இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லணும். ஏன் ஸோ இது சம்பந்தப்பட்ட செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த S G T எக்ஸாம்ல அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட போது அதுல வந்து நீங்க பார்த்திருக்கலாம். ஸோ அப்படியே ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சில போஸ்டிங்ஸ்ல போஸ்டிங் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர், அதாவது கேட்டகிரியில த்ரீ இயர்ஸ்ல த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது கேட்டகரி த்ரீல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர் வந்து செலக்ட் பண்ணாம இருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அது இஷ்யூஸ் ஆகி சம்பந்தப்பட்ட கோரிக்கை இருக்கக்கூடிய நபர்களை பெயர் வச்சிருந்தாங்க. பிறகு அது ஒரு இஷ்யூவா கொண்டு வந்த வந்து கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகு நேரடியாக அங்கு அலுவலகத்துல அலுவலகத்துல தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் வெளியாகணுங்க. இதனை தொடர்ந்து இப்ப அந்த லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்ப சிவி செகண்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி இருக்கு. சிவி லிஸ்ட்டை பத்தி கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா, சிவி லிஸ்ட்டை வெளியிடுவாங்களா, அகைன் வந்து இன்னும் சம்பந்தப்பட்ட போஸ்டிங் எல்லாமே கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போஸ்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே, இது சம்பந்தப்பட்ட அப்படின்ற அந்த ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணி வேகன்சிஸ் உயர்வு சம்பந்தப்பட்ட அறிவிப்புக்கு பிறகுதான் செகண்ட் சிவி லிஸ்ட் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல இதற்கு உண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னதான் சொன்னாலும் இந்த அளவுக்கு ஏத்துக்கிற அளவுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியுது, எனக்கு அதான் தெரியுது. ஸோ அடுத்த வாரம் இப்ப வர இருக்கிற இந்த ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க நண்பர்களே. இது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்குன்னு தெரியவில்லை. இது சம்பந்தப்பட்ட தகவல் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டை பண்ணலாங்க. ஸோ இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படின்றது வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஸோ பிஜி அந்த பிஆர்டியில இதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துல இந்த மாதிரியான விஷயமும் நடக்கல. மற்ற பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது S G T மற்றும் வேகன்சிஸ் ஆல்ரெடி முதல்லயே அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயே சம்பந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி குறிப்பிடுறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்தான். அதனால வேகன்சிஸ் உயர்த்த உயர்த்தணும். ஸோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டாயிரம் வேகன்சிஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே போறாங்க. அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை தான் இருந்தாலும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா அரசு தான் முன்னறிவிப்பு அறிவிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அந்த சந்தேகத்துல டவுட்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்து இப்ப ஒரு சில தகவல்கள் வெளியாக இந்த தகவலை உங்களுக்கு சொல்றதுதான். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் செகண்ட் செலெக்ஷன் எல்ஜிடில வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில SGT எக்ஸாம் பத்தின முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ டிஆர்பில அதிரடியாக வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா என்ற கேள்விக்கு இது சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியப்படல, இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லணும். ஏன் சோ இது சம்பந்தப்பட்ட செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த SGT எக்ஸாம்ல அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட போது அதுல வந்து நீங்க பார்த்திருக்கலாம். ஸோ அப்படியே ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சில போஸ்டிங்ஸ்ல போஸ்டிங் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர், அதாவது கேட்டகிரியில த்ரீ இயர்ஸ்ல த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது கேட்டகரி த்ரீல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர் வந்து செலக்ட் பண்ணாம இருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அது இஷ்யூஸ் ஆகி சம்பந்தப்பட்ட கோரிக்கை இருக்கக்கூடிய நபர்களை பெயர் வச்சிருந்தாங்க. பிறகு அது ஒரு இஷ்யூவா கொண்டு வந்த வந்து கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகு நேரடியாக அங்கு அலுவலகத்துல அலுவலகத்துல தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் வெளியாகணுங்க. இதனை தொடர்ந்து இப்ப அந்த லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்ப சிவி செகண்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி இருக்கு. சிவி லிஸ்ட்டை பத்தி கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா, சிவி லிஸ்ட்டை வெளியிடுவாங்களா, அகைன் வந்து இன்னும் சம்பந்தப்பட்ட போஸ்டிங் எல்லாமே கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போஸ்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே, இது சம்பந்தப்பட்ட அப்படின்ற அந்த ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணி வேகன்சிஸ் உயர்வு சம்பந்தப்பட்ட அறிவிப்புக்கு பிறகுதான் செகண்ட் சிவி லிஸ்ட் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல இதற்கு உண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னதான் சொன்னாலும் இந்த அளவுக்கு ஏத்துக்கிற அளவுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுது, எனக்கு அதான் தெரியுது. ஸோ அடுத்த வாரம் இப்ப வர இருக்கிற இந்த ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க நண்பர்களே. இது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்குன்னு தெரியவில்லை. இது சம்பந்தப்பட்ட தகவல் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டை பண்ணலாங்க. ஸோ இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. செகண்ட் சிவி லிஸ்ட் அப்படின்றது வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஸோ பிஜி அந்த பிஆர்டியில இதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துல இந்த மாதிரியான விஷயமும் நடக்கல. மற்ற பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது SGT மற்றும் வேகன்சிஸ் ஆல்ரெடி முதல்லயே அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயே சம்பந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி குறிப்பிடுறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்தான். அதனால வேகன்சிஸ் உயர்த்த உயர்த்தணும். ஸோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டாயிரம் வேகன்சிஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே போறாங்க. அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை தான் இருந்தாலும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா அரசு தான் முன்னறிவிப்பு அறிவிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அந்த சந்தேகத்துல டவுட்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்து இப்ப ஒரு சில தகவல்கள் வெளியாக இந்த தகவலை உங்களுக்கு சொல்றதுதான். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் செகண்ட் செலெக்ஷன் எல்ஜிடில வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில SGT எக்ஸாம் பத்தின முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ TRB அதிரடியாக வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா என்ற கேள்விக்கு இது சம்பந்தப்பட்ட சில தகவல்கள் நமக்கு வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியப்படல, இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட தகவல்களை சொல்லணும். ஏன் ஸோ இது சம்பந்தப்பட்ட செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த SGT எக்ஸாம்ல அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்ட போது அதுல வந்து நீங்க பார்த்திருக்கலாம். ஸோ அப்படியே ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சில போஸ்டிங்ஸ்ல போஸ்டிங் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர், அதாவது கேட்டகிரியில த்ரீ இயர்ஸ்ல த்ரீ இயர்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது கேட்டகரி த்ரீல இருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர் வந்து செலக்ட் பண்ணாம இருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் அது இஷ்யூஸ் ஆகி சம்பந்தப்பட்ட கோரிக்கை இருக்கக்கூடிய நபர்களை பெயர் வச்சிருந்தாங்க. பிறகு அது ஒரு இஷ்யூவா கொண்டு வந்த வந்து கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகு நேரடியாக அங்கு அலுவலகத்துல அலுவலகத்துல தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட செய்திகளும் வெளியாகணுங்க. இதனை தொடர்ந்து இப்ப அந்த லிஸ்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்ப சிவி செகண்ட் லிஸ்ட் வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு இன்னொரு கேள்வி இருக்கு. சிவி லிஸ்ட்டை பத்தி கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா, சிவி லிஸ்ட்டை வெளியிடுவாங்களா, அகைன் வந்து இன்னும் சம்பந்தப்பட்ட போஸ்டிங் எல்லாமே கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போஸ்டிங் இருக்குன்னு சொன்னாங்களே, இது சம்பந்தப்பட்ட அப்படின்ற அந்த ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணி வேகன்சிஸ் உயர்வு சம்பந்தப்பட்ட அறிவிப்புக்கு பிறகுதான் செகண்ட் சிவி லிஸ்ட் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல இதற்கு உண்டான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னதான் சொன்னாலும் இந்த அளவுக்கு ஏத்துக்கிற அளவுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு தெரியுது, எனக்கு அதான் தெரியுது. ஸோ அடுத்த வாரம் இப்ப வர இருக்கிற இந்த ஜூன் பத்தாம் தேதிக்கு மேல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க நண்பர்களே. இது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்குன்னு தெரியவில்லை. இது சம்பந்தப்பட்ட தகவல் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டை பண்ணலாங்க. ஸோ இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. செகண்ட் சி வில்லேஜ் அப்படின்றது வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஸோ பிஜி அந்த பிஆர்டியில இதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் நியமனத்துல இந்த மாதிரியான விஷயமும் நடக்கல. மற்ற பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது SGT மற்றும் வேகன்சிஸ் ஆல்ரெடி முதல்லயே அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயே சம்பந்தப்பட்ட அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி குறிப்பிடுறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்தான். அதனால வேகன்சிஸ் உயர்த்த உயர்த்தணும். ஸோ ஒரு குறைந்தபட்சம் ஒரு பன்னிரெண்டாயிரம் வேகன்சிஸ் ஆவது இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே போறாங்க. அப்படின்னு ஒரு சின்ன நம்பிக்கை தான் இருந்தாலும் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் என்ன, இது வந்து பாத்தீங்கன்னா அரசு தான் முன்னறிவிப்பு அறிவிக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அந்த சந்தேகத்துல டவுட்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்து இப்போ ஒரு சில தகவல்கள் வெளியாகி இந்த தகவலை உங்களுக்கு சொல்றதுதான். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் செகண்ட் செலெக்ஷன் எல்ஜிடியில வெளியாகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.